இன்றைக்கி என்னுடைய கசின் வீட்டு பக்கத்தில் ஒரு அட்வொகேட் வந்து நான் பார்த்துருந்தேன் யூடியூப்பில். அவர்கிட்ட பேசிட்டு வரலான்னு சொல்லிட்டு கன்சல்டேஷனுக்கு போயிருந்தேன். ஸோ அப்படியே இவங்க வந்து இங்கே வந்துட்டாங்களா, அவன் லெவன்த்து ரிசல்ட்லாம் வந்திருக்குமே, ஸோ வந்திருப்பாங்க, இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு போனால் அந்த வீடு பூட்டினது பூட்டின மாதிரியே தான் இருக்குது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க நாலஞ்சு மாதமாக ஜனவரி மாதத்துலேருந்தே அவங்க இங்கே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. ஸோ கோர்ட்டு கேஸு, அதுக்கப்புறம் அட்வொகேட் சார்ஜஸ்லாம் கூட அதிகமாக தான் ஆகும் போல் செலவு. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. இவங்களால் எனக்கு எவ்வளோ நெருக்கடி பாருங்கள். அவங்க என்னடானா நிம்மதியாக போயிட்டு கீழ் திருப்பதியில் வந்து கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் மாதிரி அங்கே அந்த கிழவிக்கிட்ட போயிட்டு தஞ்சம் புகுந்துட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியல. கடைசியில் அங்கே போனதுக்கு பைக்கு தான் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஆஃப் ஆகிடுது. அது என்னன்னு சொல்லிட்டு கேட்குறப்ப, இதெல்லாம் பெரிய வேலைங்க, விட்டுட்டு போகணும்லாம் சொல்லியிருந்தார் அந்த வீட்டுக்கு வெளியில் இருக்க அந்த பைக் சர்வீஸ்காரன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஃப்யூஸ் மட்டும் மாற்றி கொடுத்ததுக்கு இருபது ரூபா கொடுத்து சரி செஞ்சுக்கிட்டு நான் அங்கேருந்து கிளம்புனேன். அங்கே பக்கத்தில் இருந்தவங்க கிட்டே கேட்டு பார்த்தேன். அவங்களும் வந்து அஞ்சாறு மாதமாக அவங்க இங்கே இல்லை, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, எவ்வளோ ட்ரை பண்ணாலும் உங்களை மாதிரி நாலஞ்சு பேர் வராங்க, ஏகப்பட்ட கடன் வாங்கியிருப்பாங்க போலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.